நம்ம எவ்வளோ வீடியோ பார்த்துருக்கோம், ஆனால் இன்னைக்கு பார்க்குற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது ஒருவருக்கு ஒருவர் அன்பும் ஆதரவும் புரிதலும் இருக்கும்போது உண்டாகும் உணர்வு. இது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நல்ல உணர்வை பேணுவதன் மூலம் சாத்தியமாகும். குறிப்பாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் உணர்வுகளை புரிந்து கொண்டு மரியாதை கொடுப்பதும் ஒருவருக்கு ஒரு ஆதரவாக இருப்பதும் மிகவும் முக்கியம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ சில விஷயங்களை கடைபிடிக்கலாம். வாங்க சில இதை மட்டும் பார்க்கலாம். முதலாவதாக ஒருவருக்கு ஒருவர் பேசுதல். குடும்ப உறுப்பினர்களிடையே மனமிட்டு பேசுவது, தங்களின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்வது முக்கியம். இரண்டாவது, ஒற்றுமையாக இருத்தல். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். மூன்றாவதாக மரியாதை கொடுத்தல். ஒருவருக்கு ஒருவர் மரியாதை கொடுப்பதும் அவர்களின் கருத்துக்களை மதிப்பதும் அவசியம். நான்காவதாக நேர்மறையான அணுகுமுறை. எப்போதும் நேர்மறையான எண்ணங்களுடன் இருப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். ஐந்தாவதாக ஒன்றிணைந்து செயல்படுதல். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்க முடியும். ஆறாவதாக சிரமங்களை பகிர்ந்து கொள்ளுதல். குடும்பத்தில் ஏற்படும் கஷ்டங்கள் மற்றும் சிரமங்களை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்வதன் மூலம் அதை எளிதாக கடந்து செல்ல முடியும். ஏழாவதாக பொறுப்புகள் பகிர்ந்து கொள்ளுதல். குடும்ப வேலைகளை அனைவரும் பகிர்ந்து கொள்வது ஒருவருக்கு ஒருவர் சுமையை குறைக்கும். எட்டாவதாக நிகழ்வுகளை ஒன்றிணைந்து கொண்டாடுதல். பண்டிகைகள், பிறந்த நாள் போன்ற நிகழ்வுகளை அனைவரும் ஒன்றிணைந்து கொண்டாடுவது குடும்ப உறவை மேலும் வலுப்படுத்தும். ஒன்பதாவதாக தவறுகளை மன்னித்து விடுதல். ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து மன்னித்து பழையனவற்றை மறந்து விடுவது குடும்ப உறவை மேம்படுத்தும். பத்தாவதாக அன்பு செலுத்துதல். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அன்பும் அக்கறையும் காட்டுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலைநிறுத்தும். மேலே சொன்ன விஷயங்களாக நாம் கடைபிடித்து வந்தோம்னா, அதாவது குடும்பத்தில் அதாவது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து பேசுதல், ஒற்றுமையாக இருத்தல், மரியாதை கொடுத்தல், நேர்மறையான அணுகுமுறை, ஒன்றிணைந்து செயல்படுதல், சிரமங்களை பகிர்ந்து கொள்ளுதல், பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளுதல், நிகழ்வுகளை ஒன்றிணைந்து கொண்டாடுதல், தவறுகளை மன்னித்து விடுதல், அன்பு செலுத்துதல் ஆகியவற்றை நம்ம தொடர்ந்து கடைபிடித்து வந்தோம் என்றால் நம்ம குடும்பம் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. Thank you for வாட்சிங். நம்ம D T G S N Jai Govindaraj Ayyappa Bakthan YouTube சேனல்ல புது புது கருத்துக்கள், புது புது விதமான வீடியோக்களாக நம்ம போட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மக்களுக்கு எல்லா விஷயமும் தெரியட்டும் அப்படிங்கிறதுனால தான் புது புது வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றுமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட டைரக்டாவே சொல்றாங்க, நான் போற பக்கம் வர்ற பக்கம்லாம் நீங்க போடுற வீடியோலாம் அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சில பேர்த்துக்கு கமாண்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல சார், அதனால ஆனா பாக்குறோம் சார், பாக்குறதெல்லாம் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாங்க எல்லாமே வந்து வாழ்க்கைக்கு முக்கியமானது தான் எடுத்துக்கொண்டாடுறோம். ஏன்னா இது D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel. Sabarimala ஐயப்பனின் அதிதீவிர பக்தன் நானு. எனதுல பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான விளையாட்டுகள்னு சொல்லிட்டு கேம் ஷோ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கால்நடை சம்பந்தமான வீடியோஸும் போட்டிருப்போம். நிறைய வீடியோஸ் புக் கண்டென்ட் கொடுத்துருப்போம். அது இல்லாமல் மோட்டிவேஷன் கொடுத்துருப்போம். மோட்டிவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்துக்கான வழி கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் புக்கு கண்டென்ட் நிறையா கொடுத்துருப்போம். புக் கண்டென்ட்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸான புக்குஸாக கொடுத்துருப்போம். நிறையா இதை நிறைய இடத்துல இருந்து நாங்கள் சேகரித்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால நீங்கள் தாராளமாக ஒவ்வொன்று விஷயத்தையும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். சில வீடியோவுக்கு வந்து அதாவது பெரிய பெரிய உள்ள கருத்துக்கள் உள்ள வீடியோ தான் உங்களுக்கு லாங் டைம் வீடியோவாக இருக்கும். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நாங்கள் ஸ்டோரி இதெல்லாம் போட்டிருக்கோம். ஆரம்பத்தில் ஸ்டோரி எல்லாம் போட்டிருப்போம். அது எல்லாமே சூப்பரான ஸ்டோரி தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல் முக்கியமான ஸ்டோரின்னு சொல்லலாம். ஒவ்வொன்றுமே கருத்து சம்மந்தமாக தான் இருக்குமே தவிர சும்மா நான் நாங்கள் இப்போ போட்டோம் வீடியோ அப்படிங்கிற மாதிரி இருக்க மாட்டோம். காரணம் என்னன்னா ஒவ்வொருத்தருடைய டைமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டைமாக இருக்குது இதில் அப்படிங்கிறனால உங்களுடைய டைமும் எங்களுக்கு பொன்னான டைமாக தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுடைய வீடியோவை நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்தாலும் உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்குள்ள டைமுக்கு நாங்கள் பொன்னான ஒரு இதாக தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் பழைய வீடியோலாம் நீங்கள் போய் பார்க்கலாம். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஏன் எல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கேன்னா நிறைய பேர் வந்து பழைய வீடியோ பார்க்கல. அதனால தான் நான் உங்களுக்கு வேண்டி மறுபடியும் நான் இது அறி இது பண்ணுறேன். எனக்கு நம்ம போட்டிருக்க வீடியோ எல்லாமே தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொல்லி தான் நம்ம எல்லா கருத்துக்களையும் போடுறோம். ஒரு ஒன்றுங்கிறத மட்டும் இல்லாமல் புக்கு கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது வந்து நிறைய இடத்துல நம்ம கலெக்ஷன் பண்ணுறோம். நிறைய இதில் பார்க்குறோம், அதில் இருக்கிறதெல்லாம் எடுக்கிறோம். இப்படி நிறைய நிறைய இதுல எல்லாம் நம்ம எடுத்து தான் அந்த கண்டென்ட்டை உங்களுக்கு கொடுக்குறோம். பேசிக்கலாக வந்து நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். ஆனால் கற்றுக்கலாம்னு நினைப்போம், ஆனால் கற்றுக்க முடியாமல் போயிடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிமிஷம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் இதில் ஒரு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நிறைய விஷயத்தை கற்றுட்டு போயிடுவீங்க. அதனால தான் நம்ம இந்த யூடியூப் சேனலில் நிறைய விஷயத்தை நம்ம சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த D T G S N L GGovindaraj Ayyappa YouTube channel நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இது மூலம் நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம். எனக்கு இதில் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. காரணம் என்னன்னா எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நான் மக்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். மக்கள் நிறைய விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிறாங்க என்னட்டிருந்து அப்படிங்கிற மாதிரி நான் இதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you for வாட்சிங். D T G S N GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டை படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே கேட்டு பயனடையட்டும். நன்றி.